ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 6 சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் 6ஆம் அத்தியாயத்தினுடைய சுருக்கம் தொடர்கிறது. விகுக்ஷியின் மகன் தேவர்களுக்கு உதவியாக அசுரர்களுடன் போரிட்டார். இந்த சேவையினால் அவர் புரஞ்சயன், இந்திரவாகன் மற்றும் குகுத்சன் என்றெல்லாம் புகழப்பட்டார். புரஞ்சயனின் மகன் அனேனன், அவரது மகன் பிருது, பிருதுவின் மகன் விஸ்வகந்தி, விஸ்வகந்தியின் மகன் சந்திரன், சந்திரனின் மகன் யுவானஸ்வன், அவரது மகன் சிராவஸ்தன். இவரது மகனான குவலயாஸ்வன் துந்து என்ற அரசனை கொன்றதால் துந்துமாறன், துந்துவை கொன்றவன் என்று புகழப்பட்டார். துந்துமாறனுக்கு திருடாஸ்வன், கபிலாஸ்வன் மற்றும் பத்ராஸ்வன் என்ற மகன்கள் இருந்தனர். அவருக்கு ஆயிரக்கணக்கான மற்ற மகன்களும் இருந்தனர். ஆனால் துந்துவிடமிருந்து வந்த தீக்கு அவர்கள் இரையாகினர். திருடாஸ்வனின் மகன் ஹர்யஸ்வன், ஹர்யஸ்வனின் மகன் நிகும்பன், நிகும்பனின் மகன் பகுலாஸ்வன், பகுலாஸ்வனின் மகன் கிருஷாஸ்வன், கிருஷாஸ்வனின் மகன் சேனஹித், சேனஜித்தின் மகன் யுவனாஸ்வன். யுவனாஸ்வன் 100 மனைவிகளை மணந்தும் அவருக்கு புத்திர பாக்கியம் இல்லாததால் அவர் வனத்திற்கு சென்றார். வனத்திலிருந்த முனிவர்கள் அவர் சார்பாக இந்திர யாகத்தை செய்தார்கள். ஒரு சமயம் அரசர் பெரும் தாகத்திற்கு உள்ளானதால் யாகத்திற்காக வைக்கப்பட்டிருந்த நீரை குடித்துவிட்டார். அதன் விளைவாக சிறிது நேரத்திற்கு பின் அவரது வயிற்றின் வலது பக்கத்திலிருந்து ஒரு மகன் வெளியே வந்தான். உடனே தாய்ப்பாலுக்காக அழுத அழகிய அந்த குழந்தைக்கு இந்திரன் தன் ஆள்காட்டி விரலை குடிப்பதற்கு கொடுத்தார். இதனால் அந்த குழந்தை மாந்தாதா என்று அழைக்கப்பட்டது. காலப்போக்கில் யுவனாஸ்வன் தவங்களை செய்து பூரணத்துவம் பெற்றார். அதன் பிறகு மாந்தாதா சக்கரவர்த்தியாகி 7 தீவுகளை கொண்ட பூமியை ஆண்டு வந்தார். சக்தி வாய்ந்த இந்த அரசரிடம் திருடர்களும் மோசக்காரர்களும் பெரும் அச்சம் கொண்டதால் இவர் திரசத்தஸ்யு என்று அழைக்கப்பட்டார். மாந்தாதா தன் மனைவியான பிந்துமதியின் மூலம் புருகுஸ்தன், அம்பரீஷன் மற்றும் மசுகுந்தன் ஆகிய மகன்களை பெற்றார். இந்த 3 மகன்களுக்கு 50 சகோதரிகள் இருந்தார்கள். இவர்கள் அனைவரும் சபரி முனிவரின் மனைவிகள் ஆனார்கள். இதன் தொடர்பாக ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி சபரி முனிவரின் சரித்திரத்தையும் கூறினார். மீன்களால் காம உணர்வு தூண்டப்பெற்ற சபரி முனிவர் சிற்றின்ப சுகத்திற்காக மாந்தாதாவின் 50 புதல்விகளையும் மணக்க விரும்பினார். ஆனால் இதற்காக பிறகு அவர் மிகவும் வருத்தப்பட்டார். இவ்வாறாக அவர் வானப்பிரஸ்த வாழ்வை ஏற்று கடும் தவங்களை செய்து இறுதியில் பூரணத்துவம் பெற்றார். இது சம்பந்தமாக சபரி முனிவரின் மனைவிகளும் எப்படி பூரணத்துவம் பெற்றனர் என்பதை சுகதேவ கோஸ்வாமி விவரித்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 6 சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் 6ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.